Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். PGTRB examination புதிய பாடத்திட்டம். இந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வெளியாகி இருக்கின்ற இந்த சிலபஸில் unit wise and topic wise. இது என்ன சார் தலைப்பு யூனிட் வைஸ் டாபிக் வைஸ் அப்படின்னா, யூனிட் வைஸ் இருக்கின்ற பாடத்திட்டத்தில் டாபிக் வைஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நான் இந்த யூனிட் முடித்தேன், அந்த யூனிட் முடித்தேன் அப்படின்னு சொல்கிறத விட, நான் இந்த டாப்பிக்கை நான் தெளிவாக முடிச்சிருக்கேன், இந்த டாப்பிக்கு நான் நோட்ஸ் வச்சுருக்கேன், இந்த டாப்பிக்கு நான் கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், இந்த டாப்பிக்கில் யார் எந்த மாதிரி எப்படி கேள்வி கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்கணும், ஒரு வீரம் இருக்கணும் உங்கள்கிட்ட. ஒரு டாபிக் படித்து முடித்த பிறகு you can ask any question, I will reply to you, I will answer அப்படின்ற ஒரு தைரியமான ஒரு மனப்பக்குவத்தையும் தயார் நிலையில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வெற்றியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது தான். இதற்கு இந்த PGTRB தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு போதுமான நேரம் இருக்குது. 24 மணி நேரங்களில் நீங்கள் ஒதுக்குகின்ற நேரங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு எதிர்காலத்தில் மாதத்திற்கு 50,000, ஒரு 5 வருஷம் கழித்து மாதத்திற்கு 80,000, 10 வருஷம் கழித்து மாதத்திற்கே 1,00,000. நீங்கள் வாழ்நாள் இறுதியில் அந்த பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டையர்மெண்ட் வரும்போது 2 லட்சம் வரையும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அப்போது இப்போது இருக்கிற 24 மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளோ மணி நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளவு லட்சங்கள் கிடைக்க போகுது, அவ்வளவு மனநிறைவான ஒரு சேவை பணி கிடைக்க போகுது. லட்சங்கள் கிடைக்கிறதோ 10,000 20,000 கிடைக்கிறதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் மனநிறைவான ஒரு கல்வி சேவை உங்களுக்கு கிடைக்கும். மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய அறிவை புகட்டுவதற்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தை தெளிவாக பயன்படுத்துங்க. இந்த புதிய பாடத்திட்டத்தை நீங்கள் தயார் செய்து கொள்வதற்காக தான் போதுமான நேரம், நாட்கள், வாரங்கள், மாதங்கள் எல்லாமே போதுமான அளவு உங்ககிட்ட இருக்குது. இதில் முக்கியமான ஒரு கேள்வி என்னென்னா, இது காலையில் கூட கொடுத்துருந்தேன். இந்த புதிய சிலபஸ் தமிழ்நாடு கெஸ்டியில் பார்த்தீங்கன்னா 23 அக்டோபர் 2024 வெளியே வந்துச்சு. அங்கே ஒரு ஏ விட்டுட்டு இருப்பேன், விடுங்க. டிஆர்பி கொஷின் பேப்பரில் ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். அதனால் டிஆர்பி பற்றி பேசினாவே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரதான் செய்யும். ஏன்னா கொஷின் பேப்பரில் மிஸ்டேக் வரும்போதே அதை அக்செப்ட் பண்ணிக்கும் போது இதில் வரதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சரி, நம்ம புதிய கதைக்கு வரலாம், பழைய கதையை முடிச்சிடலாம். இந்த புதிய பாடத்திட்டம் வெளியாகி நமக்கு 19 நாள் ஆயிருக்கு. இந்த 19 நாளில் இது வரைக்கும் 19 நாள்னால் எத்தனை பேர் எவ்வளோ டாபிக் முடிச்சிருக்கீங்க, அதை விட காமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
ஒரு யூனிட்டே முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை யூனிட் முடிச்சிருக்கீங்க அதையும் கமெண்ட்டில் போடுங்க. இல்லை யூனிட்டே முடிக்கலன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எவ்வளோ தலைப்பு நீங்கள் நோட்ஸ் எழுதி ப்ராக்டிஸ் ஆகிருக்கீங்க, இல்லை நோட்ஸ் மட்டும் எழுதியிருக்கேன், இல்லை புக்கு வாங்கியிருக்கேன், உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த 19 நாளில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அப்படி எதுவுமே நீங்கள் செய்யலைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடணும். உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு துன்பமும் உங்களை ஒரு படி மேலே ஏற்றி விடுவதற்காக மட்டும்தான். தினமும் நீங்கள் துன்பத்தை சந்திக்கிறீங்க, இந்த சமுதாயத்தில் வந்து கிண்டலும் கேலியும் ஏசலும் நிறைய அவமானங்களுக்கு உட்படுத்துகிறாங்க. நீ தண்டசோறு, நீ வந்து எப்போ வேலைக்கு போக போகிற, இன்னுமா படிச்சுட்டு இருக்கிற, நீ எல்லாம் டீச்சராக என்ன பண்ண போகிற, இவ்வளோ வயசாகிடுச்சு, இது எப்போ உனக்கு நியமனம் கிடைக்க போகுது, அப்புறம் எத்தனை முறை தான் நீ எக்ஸாம் எழுதுவ, இந்த மாதிரி நிறைய கிண்டல் கேலி அவமானங்கள், உனக்கெல்லாம் எதுக்கு நான் சோறு போட்டுக்கிறேன், உனக்கெல்லாம் எதுக்கு புக்கு, உனக்கெல்லாம் எதுக்கு நோட்டு, இதெல்லாம் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு எவ்வளோ அதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படின்னா இன்னொன்று, இது ரொம்ப முக்கியமானது. இவ்வளோ நேரம் நான் சொன்ன அந்த கிண்டல் ஏசலுக்கெல்லாம் ஒரே பதில் இதுதான். நீங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு துன்பமும் உங்களை ஒரு படி மேலே ஏற்றி விடுவதற்கு மட்டும்தான். அந்த துன்பத்துலேயும் அந்த ஏசல் கிண்டல் கேலி எல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் நின்னீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. இப்போ அடுத்து என்னென்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த டைட்டிலோடு முடிச்சிடலாம். உங்களுடைய தோல்விக்கு அடுத்தவர் மீது பழி சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் அடுத்தவர்களை பழி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முன்னேறும் வாய்ப்பு நலிவு கொண்டே இருக்கும். நான் போன டிஆர்பியில் ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், இப்போ முன்னாடி இருக்கிற டிஆர்பியில் 2 மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், முன்னாடி இருக்கிற டிஆர்பியில் ஒரே ஏஜில் இருந்ததுனால ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பர்த்தாக இருக்கணும்னு கிடச்சிருச்சு. ஒரே மார்க்கு, ஒரே பிறந்த ஆண்டு, ஆனால் மாதங்கள் அடிப்படையில் நான் பணி வாய்ப்பை இழந்து விட்டேன், ரிசர்வேஷன் அடிப்படையில் பணி வாய்ப்பை இழந்துட்டேன் அப்படின்றதெல்லாம் எந்த காரணமே சொல்ல வேண்டியதே கிடையாது. நடந்து முடிந்ததை நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா முன்னேறும் வாய்ப்பு வந்து நழுவிக்கொண்டே தான் இருக்கும். நடந்து முடிந்தது முடிந்து விட்டது. இதன் பிறகு அதே போல ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? அதாவது புதிய வாய்ப்புகளை நாம் நோக்கி செல்லும் பொழுது இழந்ததை பற்றி பெரிய அளவில் கவலைப்படவே கூடாது. நீங்கள் எத்தனை முறை தோல்வி அடைந்திருந்தாலும் அந்த தோல்வியிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு வெற்றி வாகை சூட மட்டும்தான் உங்கள் திட்டங்கள் இருக்கணுமே தவிர திரும்பவும் திரும்பவும் தோல்வியே நினைத்து கொண்டு வருந்தி கொண்டு இருக்காதீங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களோட முன்னேறும் வாய்ப்பை நழுவி விடாதுங்க. நாளை முதல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய வெற்றி நிச்சயம். இது ஆயிஷாவின் கசடர கற்க.